ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கேரட் பொரியல் தான் நான் செய்ய போகிறேன். கேரட்டை வந்து சுத்தமாக கழுவிட்டு மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்து நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து இப்போ இதை பொடியாக கட் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். வாங்க அடுத்து என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா சூடு ஏறிடுச்சு. நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறந்தமே கடுகு, உளுந்து நல்லா பொரிஞ்சிட்டோம். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். 2 கடலைப்பருப்பு கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இது நல்லா பொரியட்டும். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்தா போதும். நான் இப்போது 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதுவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை போட்டாலே நல்ல ஒரு மணம், சூப்பரான மணம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கேரட்டை சேர்த்துக்கலாம். இதில் கேரட் சேர்த்தாச்சு. நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இதில் தேவையான அளவுக்கு காய் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம கலக்கிட்டு இதை மூடி வச்சிடலாம். ஏன்னா சிம்மில் தான் இருக்கணும் ஸ்டவ். வந்து நம்ம இப்போ சிம்மில் வைக்க போகிறோம். சிம்மில் வச்சா அது பாட்டுக்கு நல்லா வேகட்டும். எவ்வளோ நேரம் வேகணும்னா ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நம்ம 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தா நல்லா அழகாக மல்லிப்பூ போல் அந்த இருக்கிற தண்ணியிலேயே ஆவிலேயே நல்லா வெந்து அழகாக மலர்ந்துடும். அது வேகட்டும். நம்ம வந்து இப்போ ஒரு பீஸ் தேங்காய், ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. இதை வந்து நம்ம கொரகொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது எதுக்குன்னா இது வந்து அந்த காயில் நம்ம சேர்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இது போட்ட காய்க்கு. வாங்க காய் வெந்துருச்சா பார்க்கலாம். ரொம்ப சூப்பராகவே நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு கரண்டியில் எடுத்து காமிக்க போகிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணியே கிடையாது, ஆனால் அடி பிடிக்கல, ரொம்பவே நல்லா மலர்ந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு காய் நல்லா வெந்து மலர்ந்துருக்கு. இப்போ நம்ம அந்த தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்தாவே நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சீரகம், தேங்காய், பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக நம்ம இப்போ கலக்கி விட்டுக்கலாம். சூப்பரான ஒரு கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பசங்களுக்கெல்லாம் நல்லா தாராளமாக கொடுக்கலாம். ரொம்ப ஒரு சத்தான காய் தான் இது. சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ தள்ளாமல் பாருங்கள். பாய்.